கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நாம ஒரு சூறாவை பற்றி பார்க்க போறோம். அதிகமாக பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து வருத்தப்படுவாங்க, நம்மளுடைய பிள்ளைகள் நம்ம பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அவர்களுக்கு வந்து நேர்வழி கிடைக்க மாட்டேங்குது, அவர்கள் வந்து வழி தவறியவர்களாக இருக்கிறாங்க. அதே மாதிரிதான் வந்து திருமணத்துக்கு பிறகு பார்த்தா கணவரும் வந்து என்னவா இருப்பாங்க, சிலர்லாம் வந்து நேரான வெளியில இருக்க மாட்டாங்க, ஹராமான பழக்கங்கள் இருக்கும், நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாங்க, தீனுடைய விஷயத்துல உறுதியாக இருக்க மாட்டாங்க. அதுக்கெல்லாம் ஏதாவது வந்து நம்ம ஓதுறது சிறந்ததா இருக்குமா, அதுக்கெல்லாம் நம்ம என்ன ஓதலாம் அவர்கள் வந்து நேர்வழி பெறுவதற்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டுட்டு தான் இருக்காங்க. என் பசங்க வந்து தொழுகிறதுக்காக நீங்க துவா செய்துக்கோங்க சிஸ்டர், அவங்க தொழுகிறதே இல்லை அப்படிங்கிறாங்க. சிலர் வந்து ரமலான் சமயத்துல கூட சொன்னாங்க, என்னுடைய ஹஸ்பண்ட் வந்து ஹராமான பழக்க வழக்கங்கள்ல இருந்துட்டு இருக்காங்க இந்த நோன்பு காலத்துல கூட அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. தொடர்ந்து இந்த மாதிரியான கமெண்ட் வந்துட்டே இருக்கு. இன்னும் வந்து நம்மளுடைய குழந்தைகளாகட்டும் நம்மளுடைய கணவராகட்டும் குடும்பத்துல இருக்கவங்களாம் முன்னேறணும்னு நம்ம ஆசைப்படுவோம். நம்ம அவர்களுக்காக ஒரு நல்ல மாற்றம் வரணும்னு சொல்லி நம்ம ஆசைப்படுவோமே. தீனுடைய விஷயத்திலையும் சரி, துனியாவுடைய விஷயத்திலையும் சரி, வாழ்வாதாரத்திலையும் சரி, நல்ல நிலைமைக்கு அவங்க வரணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும்லாம் நம்ம ஆசைப்படுவோம்ல. அனைத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சூறா உங்களுக்கு ரொம்பவே சிறப்பானதாக இருக்கும். அவர்களை நேர்வழியும் படுத்தி அவர்களுக்கு நல்ல நிலைமையும் உண்டாக்கும்னு சொல்லலாம். அதனால பெண்கள் இந்த சூறாவை வந்து இதனுடைய சிறப்பை அறிந்து ஓதிவாங்க. அனைவருமே ஓதுவது சிறந்தது, அனைவருக்குமே தெரிந்த சூறா தான், ரொம்ப எளிமையான சின்ன சூறா தான் இது. இதனுடைய சிறப்பு தெரிந்தால் அதற்காகவே நம்ம என்ன பண்ணலாம், நம்மளுடைய இந்தந்த தேவைகளுக்கு கூட இதை ஓதலாம் அப்படிங்கிறதை புரிந்து நம்ம ஓதி வரலாம். இன்னைக்கு அந்த சூறாவை தான் நம்ம பார்க்க போறோம். நீங்களும் ஓதி உங்க குடும்பத்தினருக்கும் வந்து ஓதுமாறு வந்து வழிகாட்டி கொடுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம தொடர்ந்து வந்து நல்ல விஷயங்களை வந்து பகிர்ந்து கொண்டிருக்கோம். தினமும் அது உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக அந்த நோட்டிபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா இது மற்றவங்களுக்கு காட்டுறதுக்கு அது கூட ஒரு காரணமாக அமையலாம். இப்போ அந்த சூறா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை வந்து சஹாபாக்களோடு உட்கார்ந்துருக்காங்க, அவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது. சத்தம் கேட்கும்போது வானத்தின் பக்கம் வந்து அவர்களுடைய தலையை அவர்கள் உயர்த்தி பார்க்கிறார்கள். அப்போது ஒரு மலக்கு வராங்க. அந்த மலக்கு இதுவரையும் வந்து இந்த உலகம் உருவாகினதுல இருந்து எந்த மனிதருக்காகவுமே அவர்கள் வந்து இந்த பூமிக்கு அனுப்பப்படவில்லை. ஆனா எந்த நபிமார்களுக்கும் வராத அந்த மலக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறப்பான விஷயத்தை கொண்டு வராங்க. அப்படி வந்த அந்த மலக்கு நபி அவர்களை பார்த்து சலாம் கூறுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களுக்கு பதில் சலாம் கூறுகிறார்கள். கூறியதற்கு பிறகு அந்த மலக்கு சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேன், இதுவரையும் யாருக்கும் கிடைக்காத ஒரு விஷயம் அப்படிங்கிறாங்க. அதை கேட்டும் நல்ல செய்தின்றனுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக, நல்ல விஷயமா, நமக்கு அல்லாஹ்விடத்துல இருந்து ஒரு விஷயம் கிடைச்சிருக்கான்னு சொல்லிட்டு ஆர்வத்தோடு அது என்னன்னு கேட்குறாங்க. அப்ப முதல்ல வந்து அதனுடைய சிறப்பை பத்தி அவர்கள் சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, இது வந்து உலகம் வந்து உருவாக்குவதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே அல்லாஹ் தன்னுடைய கிதாப்ல எழுதி வைத்தது, தன்னுடைய பொக்கிஷத்துல இருந்தது, அர்ஷின் பொக்கிஷத்துல இருந்து உங்களுக்காகவும் உங்களுடைய உம்மத்துக்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு பரிசாக இதை கொடுத்திருக்கான்னு சொல்லி அவர்கள் வந்து சூரா அல் ஃபாத்திஹாவை கொடுக்குறாங்க. அதுதான் வந்து குர்ஆன்லேயே வைத்து முதல் சூறாவாக இருக்குது. சூரா அல் ஃபாத்திஹானா அல்ஹம் சூரா. அல்ஹம் சூரா தெரியாதவங்க யாராவது இருப்பாங்களா? எல்லாருக்குமே அது தெரியும். ஆனா அதுல வந்து எந்தெந்த விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதை தான் நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதனாலதான் வந்து பார்த்தா குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் அவர்களுக்கான நல்லதுகளுக்கும் கூட நம்ம அது ஓதலாம், அது தெரியாம நம்ம ஓதாம இருந்துட்டு இருக்கோம். அப்படி வந்து பாத்தீங்கன்னா முதல்ல அவர்கள் வந்து அந்த நல்ல செய்தியை சொல்லிட்டு அல்ஹம் சூராவை கொடுத்துட்டு அவங்க போறாங்க. அந்த அல்ஹம் சூராவை பற்றி பாத்தீங்கன்னா நமக்கு சஹீஹான அறிவிப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அல்லாஹு இந்த சூறாவை வந்து ஒரு இன்சான் ஓதும் போது தன்னுடைய மலக்குமார்களிடத்துல அல்லாஹு அவர்களை பத்தி பேசுவானாமா. என்ன பேசுவான்? இந்த சூறால 7 வசனங்கள் இருக்கு. இந்த 7 வசனத்தையும் அல்லாஹு மூன்றாக பிரித்து வைத்திருக்கான். எப்படின்னா முதல் 3 வசனம், கடைசி 3 வசனம், நடுவில் இருக்கக்கூடிய ஒரு வசனம் அப்படி வருது. ஏன்னா முதல் 3 வசனம் அல்லாஹுவிற்கு உரியது, அல்லாஹுவை மட்டுமே பத்தி வரக்கூடிய விஷயங்களா இருக்கும். அதனால அது அல்லாஹுவிற்கு உரியது. கடைசி 3 வசனம் பார்த்தா இன்சானுக்கு மட்டுமே உரியது. இன்சான்னா யாரு? அல்லாஹுடைய அடியார்களாகிய மனிதர்கள், நமக்கு மட்டுமே உரியது. அதுக்கப்புறம் நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஒத்த வசனம் இருக்கு பாருங்க, அது அல்லாஹிற்கும் நமக்கும் உரியது. எவ்வளவு சிறப்பா வந்து அல்லாஹ் வந்து அந்த சூறாவை அமைத்திருக்கான்னு நம்ம இதை பார்க்கும் போதே தெரிஞ்சுக்கலாம். ஒரு சூறாவை மூன்றாக வகுத்து ஒண்ணு தனக்கும், இன்னொன்னு நமக்கும், இன்னொன்னு நமக்கும் அவனுக்கும் உண்டானதாகவும் அல்லாஹ் ஆக்கியிருக்கானா. அவ்வளவு சிறப்பு மிகுந்த சூறாவை தான் நம்ம எல்லா தொழுகையிலையும் ஓதிட்டு இருக்கோம். ஆனா அதெல்லாம் நம்ம உணராம ஓதிட்டு இருக்கோம். அல்லாஹ் வந்து இது எவ்வளவு ஸ்பெஷலா இருந்தா ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் ஒவ்வொரு ரக்காயத்திலையும் இதை ஆக்கி வைத்திருப்பான்னு நினைத்து பாருங்க. நீங்க ஒரு நாளைக்கு ஒரு தடவை ஓதுனா போதும், இல்ல ஒரு தொழுகைக்கு ஒரு தடவை வந்து ஒரு ரக்காயத்துல ஓதுனா போதும்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லல. ஒவ்வொரு ரக்காயத்திலையும் எந்த சூறா இருக்கோ இல்லையோ அல்ஹம் சூறா இருக்கணும், இல்லாட்டினா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாதுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ஆக்கியிருக்கான். அவ்வளோ ஸ்பெஷலா வந்து அல்ஹம் சூறால தான் அல்லாஹ் வச்சிருக்கான். அதுதான் குர்ஆன்ல முதல் சூறாவாகவும் இருக்குது. இன்னும் வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் அதிகமாக ஒலிக்கக்கூடிய, பேசக்கூடிய, ஓதக்கூடிய ஒரு விஷயம்னா அது அல்ஹம் சூரா தான். ஏன்னா எல்லாருமே வந்து எல்லா நேர தொழுகையிலுமே எல்லா ரக்காயத்திலையும் இதை ஓதுறாங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு நம்ம ஃபர்ல் தொழுகையை மட்டுமே எடுத்துக்கலாம். ஃபர்ல் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னாவே காலையில இருந்து நைட் வரையும் நமக்கு 17 ரக்காயத்து வருது. வித்ரோடு சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா 20 ரக்காயத்து வருதுன்னு வச்சுக்கலாம். 20 ரக்காயத்துக்கு 20 முறை வந்து நம்ம ஒரு நாளைக்கு அல்ஹம் சூறாவை ஓதி முடிச்சிடறோம். அதை தவிர நம்ம கூட ஓதக்கூடிய துணை சூறால மாறிக்கொண்டே இருக்கும். எது வேணா நம்ம இஷ்டத்துக்கு ஓதுவோம், ஆனா அல்ஹம் சூறாவை நம்ம மாற்ற மாட்டோம். அப்ப நாம ஒவ்வொருத்தவங்களும் ஃபர்ல் மட்டும் தொழுதா கூட 20 தடவை நம்ம ஒரு நாளைக்கு அல்ஹம் சூறா ஓதுறோம்னா, அதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் ஓதிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு மூலையிலையும் இந்த உலகத்துல ஓதப்பட்டு கொண்டே இருக்குது. யோசிச்சு பாருங்க, நமக்கு இங்க இந்தியால இந்த நேரத்துல லொஹரை, இந்த நேரத்துல அசர் இருக்குன்னா அதே தான் வந்து சவுதியில இருக்கா? கிடையாது. நமக்கும் அவங்களுக்கும் 2.5 மணி நேரம் வித்தியாசம். அதே தான் வந்து அமெரிக்கால இருக்கா, நமக்கும் அவங்களுக்கும் 12 மணி நேரம் வித்தியாசம். அப்படி பார்க்கும்போது என்ன ஆகும்னா, 1:15க்கு லொஹர்ன்னு வச்சுக்கலாம். இதே வேற ஊருக்கு பார்த்தீங்கன்னா இப்ப வந்து 1:15 இருக்காது, அவர்களுக்கு வேற ஒரு நேரமா இருக்கும், 12 மணியா கூட இருக்கலாம். நாம என்ன பண்ணுவோம், தொழுதெல்லாம் முடிச்சிருவோம். தொழுது முடிச்சு நமக்கு ஒரு 2:30 மணி 3 மணின்னு ஆகும்போது நமக்கு பக்கத்தால இருக்கக்கூடிய நாடுகள்ல அவர்களுக்கு வந்து பார்த்தா 1 மணி நேரம் கழிச்சு தான் வந்து அந்த நேரம் வரும். சவுதினா ஒரு 2.5 மணி நேரம் கழிச்சு தான் அந்த நேரம் வரும். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, லோகர் தொழுதுட்டு இருப்பாங்க. அப்புறம் அவங்கள விட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு அப்படி வந்து பார்த்தா ஒவ்வொரு நாடுகளுக்கும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அரை மணி நேரம் கூடிய வித்தியாசத்துல லோகருடைய நேரம் மாறி வரும். அதே மாதிரிதான் எல்லா தொழுகையுடைய நேரம் மாறி வரும்போது எல்லா நேரமுமே மனிதர்கள் உலகத்துல தொழுது கொண்டே தான் இருப்பாங்கம்மா. ஏதாவது ஒரு மூலையிலையாவது தொழுகை நடத்தப்பட்டு கொண்டே இருக்கும். இப்ப ரமலான் எடுத்துட்டீங்கன்னா ரமலான் மாதத்துல மட்டும்தான் வைப்போம். மிச்சம் 11 மாசம் யாருமே நோன்பு வைக்க மாட்டாங்க. இந்தியாவில இருக்கிறவங்க இந்த மாசத்துல வைங்க, சவுதியில இருக்கிறவங்க அந்த மாசத்துல வைங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தனியா கொடுக்கப்படல. ஒரு மாசம் சொல்லி உலகம் முழுவதும் அந்த மாசத்துல நோன்பு வைங்கன்ட்டாங்க. ஆனா தொழுகை வந்து பார்த்தா அந்தந்த நேரத்துல அந்தந்த இடத்துல தொழுகக்கூடிய நேரத்துல நம்ம தொழுகிறதுனால உலகம் முழுவதும் மாறி மாறி நேரம் போய் கொண்டிருப்பதனால உலகம் முழுவதும் 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு மூலையில தொழுகையுடைய நேரம் இருந்து அங்க இருக்கக்கூடிய மக்கள் தொழுது கொண்டு இருப்பாங்க. அந்த மக்கள் வந்து அல்ஹம் சூரா ஓதாம அவர்களுடைய தொழுகைங்கிறது பரிபூரணமாகாது. அதனால அவர்கள் எந்த மொழியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, தொழுகையில நமக்கு அரபு மட்டும்தான் ஓதுறதுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. நாம தமிழ் பேசினாலும் சரி, நம்ம மலையாளம் பேசினாலும் சரி, நாம வந்து இங்கிலீஷ் பேசக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, தொழுகிறவங்க என்ன பண்ணணும், அரபியில தான் ஓதணும். துவா மட்டும்தான் நமக்கு என்ன பண்றதுக்கு அனுமதி இருக்குதுன்னா நம்மளுடைய தாய்மொழியில கேட்கறதுக்கு அனுமதி இருக்குது. அது நம்ம தொழுகையில கூட கேட்டுக்கலாம். ஆனா நம்ம வந்து ஓதுறதெல்லாம் அரபியில ஓதணும்னா இதே அல்ஹம் சூராவை இதே மாதிரி தான் உலகம் முழுவதும் ஓதிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம கேட்கும் போது தான் தெரியும், அட இவ்வளோ ஈஸியான சூறா நம்ம சும்மா வந்து தொழுகையில ஓதிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அல்லாஹ் இதுக்கு இவ்வளோ ஒரு சிறப்பு வச்சிருக்கானா, இப்படியெல்லாம் அல்லாஹ் பிளான் பண்ணி வந்து அதை அமைத்திருக்கான் பாரு. இந்த சூறாவுடைய வடிவமே இப்படி இருக்கா, இதை இப்படியெல்லாம் எல்லா மக்களும் ஓதுறாங்களா, இது வந்து உலகத்துல எல்லா நொடியும் ஒலிக்கப்படக்கூடிய ஒரே சூறாவாக இது இருக்கா, சுபஹானல்லாஹ். அப்ப இந்த சூறாவுடைய அந்தஸ்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுப்பீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சூறா அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்தையுமே கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஒரு சுருக்கமா சொல்றேன் பாருங்க. முதல் 3 வசனம் இருக்குல்ல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மான் ரஹீம், மாலிகி யௌமித்தீன், இதுவரை இருக்குது பாருங்க இந்த 3 வசனம். இந்த 3 வசனத்தையும் நம்ம ஓதும் போது அல்லாஹ் மலக்குமார்கள் இடத்துல என்ன சொல்லுவான்னா, என்னுடைய அடியான் என்னை புகழ்ந்து விட்டான், என்னுடைய அடியான் என்னை கண்ணியப்படுத்தி விட்டான்னு சொல்லி அல்லாஹும் பாராட்டுவானாமா. இதை நம்ம ஓதும் போது. அடுத்தது நம்ம அடுத்த வசனம் ஓதும் போது ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் அப்படின்னு ஓதுவோம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உன்னையே வணங்குகிறேன், உன்னிடமே புகழ்கிறேன், உன்னிடத்திலேயே உதவி தேடுகிறேன் அர்த்தம். இதை சொல்லும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானாமா, இதுதான் எனக்கும் என் அடியானுக்கும் உண்டான உறவாக இருக்கு, அவன் என்னதான் வணங்குவான், எங்கிட்டதான் எல்லாத்தையும் எதிர்பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் பாராட்டுகிறானாமா. யார் இடத்துல? மலக்குமார்கள் இடத்துல. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்றானாமா, பாராட்டி விட்டு இனி அவன் என்ன கேட்டாலும் கொடுத்துருவேன், அவன் தான் என்ன வணங்குறானே, என்கிட்ட தானே கேட்கறான், அப்ப நான் தான் கொடுக்கணும் அவனுக்குன்னு சொல்லிட்டு நான் என்ன கேட்டாலும் கொடுத்துருவேன், நீ கேட்டுக்கோ அப்படின்னு சொல்றாங்க.
அப்பதான் நம்ம என்ன ஓதுறோம்? இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எனக்கு நேரான வழியை கொடு. ஸிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கெல்லாம் இதுவரையும் அருள் புரிந்தாயோ, சுஹதாக்கள், சாலிஹீன்கள், இன்னும் முஹ்மீன்கள், அந்த வழியை எனக்கு கொடு. இன்னும் உன்னுடைய கோபத்துக்கு உள்ளானார்களே அந்த வழியை எனக்கு கொடுத்துறாத. யாரெல்லாம் கோபத்துக்குள்ளானாங்க? ஃபிரௌனு கோபத்துக்குள்ளானான். இன்னும் வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன்களாகட்டும், மனைவி ஆகட்டும், இந்த மாதிரி ஏராளமானவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, சமுதாயம், அங்க இருக்கக்கூடிய அரசர்கள்னு சொல்லி அல்லாஹுடைய வழியிலிருந்து வழி தவறி அல்லாஹோடதுலேருந்து கோபத்தை பெற்றவர்களாக இருக்காங்க. அந்த வழியை எங்களுக்கு கொடுத்துறாதேன்னு சொல்லிட்டு அல்லாஹோடத்துல கேட்கிறோம். இது வந்து பார்த்தா அல்லாட்ட நேர் வழி கேட்கிறோம். நல்லடியார்களுடைய வழியை கொடு, தீயவர்களுடைய வழியை கொடுத்துறாத அப்படின்னு கேட்டுட்டு கையோட தீயவர்களுடைய வழியை கொடுத்துறாதேன்னு சொல்லிட்டு நம்ம கேட்குற மாதிரி சூறால வருது. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், இதுக்கப்புறம் அவர்கள் கேட்கக்கூடிய அனைத்தையும் நான் கொடுத்துருவேன்னு சொல்றான். இந்த சூறாவை ஓதி முடிச்சுட்டு நீங்க என்ன வேணா உங்களுக்கு தமிழ்ல தோணக்கூடிய துவாக்கள், தேவைப்படக்கூடிய துவாக்களை கேட்டுக்கலாம். அதுவும் உங்களுக்கு என்ன ஆகும், அதுக்கு பின்தொடர்ந்து வரனால நமக்கு கபுலாகும். அந்த முதல் 4 வசனத்தை ஓதுனதுக்கு பிறகு பின்னாடி வரக்கூடிய 3 வசனமுமே நமக்கான துவா தான். அதுவும் கபுலாகி நம்ம கேட்கக்கூடிய தமிழ் துவாவும் கபுலாகும். அதனாலதான் அல்ஹம் சூறாவை ஓதி தான் என்ன பண்ணுவாங்க, பள்ளிவாசலில துவா செய்வாங்க. ஏன்னா அல்ஹம் சூறாவுடைய பரக்கத்தால நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் கபுலாகும். இப்ப நம்ம எத்தனையோ விஷயங்கள் துவா கபுலாகணும், அவர்கள் முன்னேறணும், அவர்கள் நல்ல நிலைமைக்கு வரணும், அவர்களுக்கு வந்து நல்ல மாற்றம் ஏற்படணும், அவங்க நல்லா படிக்கணும், அவங்க நல்ல வசதியா வரணும், நல்ல தொழில் அமையணும், இந்த மாதிரிலாம் ஆசைப்படுறோம்ல. அல்ஹம் சூரா ஓதி விட்டு என்னுடைய கணவருக்காக நான் இதை கேட்கிறேன்னு நீங்க கேளுங்க. உங்க குழந்தைக்காக வேணுங்கிறத கேளுங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நல்ல நிலைமைக்கு வரக்காக நம்ம கேட்டோம். அதுல ரொம்ப முக்கியம் என்னது, அவர்களுக்கு தீனுடைய பற்று இல்லாம இருக்கு, அவர்கள் ஹராமான வழியில இருக்காங்க, அவர்கள் வந்து பார்த்தா நம்மள்ட்ட இருந்து விலகி இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல. அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சூறாலே அதுக்குண்டான அர்த்தம் இருக்கு. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியை கொடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவர்களுக்காக கேட்டுக்கிறோம். அதுல நமக்காக நம்ம ஓதுவோம். நம்ம இதை ஓதி விட்டு அவர்களுக்காக துவா செஞ்சோம்னா அவர்களுக்கான நேரான வழியை நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உனக்கு கோபத்துக்குள்ளாகக்கூடியவர்களாக என்னுடைய குழந்தையும் என்னுடைய கணவரையும் ஆக்காம அவர்கள்ட்ட ஒரு நல்ல மாற்றத்தை கொடுத்து அவர்களுடைய ஹராமான பழக்கம், கெட்ட பழக்க வழக்க சவகாசங்கள்லாம் போய் நல்லபடியாக அவர்கள் உன்னிடத்துலையும் நெருங்கி இருக்கணும், என்னிடத்துலையும் அன்போட இருக்கணும்னு சொல்லி நீங்க கேட்டுக்கலாம். அப்ப உங்களுடைய கணவர் குழந்தைகள்கிட்ட ஒரு நல்ல குணம் வரணும், தீனுடைய பற்று வரணும், நல்லா இபாதத் செய்யணும், ஹராமானதெல்லாம் அவர்கள் விடணும்னாலும் நீங்க இதை ஓதுங்க, ஓதி விட்டு துவா செய்யுங்க. அதே போல அவர்களுக்கு நல்ல வசதி வரணும், நல்ல வாழ்வாதாரம் வரணும், ஆரோக்கியம் வரணும், நல்ல நிலைமை வரணும், இதை ஓதி விட்டு கேட்கலாம். அதே நேரத்துல இதை ஓதிய கையோடு நீங்க அவர்களுக்கு ஓதி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அல்ஹம் சூறாவை, அவர்களுக்கு எப்படிப்பட்ட நோய் இருந்தாலும் அந்த நோய் குணமாக்கப்படும். இன்னும் வந்து சொல்லப்போனா தினமும் இதை ஓதி ஊதுவதனால உடம்புல இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளும் தீரும். அப்போ இந்த ஒரு சூறா போதும் 3 ரீதியாக ஒரு மனிதர்களுக்கு நல்லது தரும்னா எவ்வளவு சிறப்பான சூறா பாருங்க. இந்த அல்ஹம் சூறாவை தான் நாம சிறப்பு உணர்ந்து ஓதாம இருந்துட்டு இருக்கோம். நீங்க தொழுகையில மட்டும் ஓதிட்டா போதும்னு நினைக்காம சும்மா இருக்க நேரங்கள்ல இதை நீங்க ஓதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது ஓதி அவர்களுக்காக துவா செய்யுங்க.
அவர்கள் இருந்தாங்கன்னா ஓதி அவர்கள் மேல ஊதி விடுங்க நைட் நேரத்துல. இந்த மாதிரிலாம் பண்ணும்போது அதனுடைய பலனை அடைந்து கொள்ள முடியும். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், நம்ம ஒரு திக்ரு மஜ்லிஸ் வீடியோ போட்டிருக்கோம். இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக என்ன சூறா ஓதணும், என்ன துவா ஓதணும், என்ன திக்ரு ஓதணும், மூன்றையுமே எடுத்து நம்ம போட்டிருக்கோம். அனைத்துமே சஹீஹானதாக இருக்குது. மிகவுமே உயர்ந்த அந்தஸ்துள்ள திக்ருகள், துவாக்கள், சூறாக்களாக இருக்குது. வெறும் இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா 20 நிமிஷத்துக்குள்ளே தான் வரும். அந்த 20 நிமிஷத்துக்குள்ளே ஒட்டுமொத்தமாக, அதாவது எத்தனை தடவை ஓதணுமோ அத்தனை தடவை ஓதி கையோடு நம்ம பதிவிட்டிருக்கோம். இது ஒரு திக்ரு மஜ்லிஸ் வீடியோவாட்டம் இருக்கும். அனைவரும் சேர்ந்து ஓதக்கூடிய வீடியோ. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது இந்த மாதிரி உட்காந்து ஓதி விட்டு துவா செய்யுங்க. மின்னல் வேகத்தில் கபுலாகி இருக்கு, உங்களுக்கும் கபுலாகும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இத்தனை நாளாக நீங்கள் ஓதியதெல்லாம் இல்லாமல் இது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுவும் வந்து இப்போ நம்ம வந்து துல்ஹஜ் மாதத்துடைய கடைசிக்கு வந்துட்டோம். இந்த வருஷத்துடைய கடைசி நாள் இதுவாக தான் இருந்துட்டு இருக்குது. இப்போ 2-3 நாள் பார்த்தீங்கன்னா இந்த வருஷமே முடிஞ்சிடும். அதனால நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, அதுக்குள்ளே இதை ஒரு தடவையாவது ஓதி இந்த வருஷம் முடியறதுக்குள்ளேயே உங்கள் தேவையை வந்து நிறைவேற்றி கொள்ள பாருங்க. அந்த லிங்கை வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல செக் பண்ணி பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.